ஹலோ வணக்கம் மக்களே, நாங்கள் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னா, நாங்கள் இன்றைக்கி இந்த ஃப்ரெண்டுண்ட வீட்டு நினைக்கிற மக்களை வந்து, அதாவது என்ன விஷயம்னா வந்து இந்த ஃப்ரெண்டுண்ட தங்கச்சிக்கு வந்து வெட்டிங் சரியா. அதாவது பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் வந்து ஒரு அதிபர்ட்ட மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிங் உண்டு. என்ன மாதிரி வந்து இந்த திருமணம் வந்து நடக்குன்னு காட்ட போகிறோம் உங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரிய முறையில் வந்து சில சில விஷயங்கள் வந்து நடக்கும். அது என்ன மாதிரி வந்து செய்யணும், எப்படி வந்து இந்த ஏற்பாடு நடக்குன்னு காட்ட போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் மக்களை வந்து நாங்கள் பொண்ணுண்ட வீடு நிற்கிறோம். பாருங்கள் வந்து என்ன மாதிரி வந்து எல்லாம் வந்து சோடிச்செல்லாம் வச்சுக்கிறோம்னு சொல்லி முன்னால் பாருங்க ஒரு வாழை மர கோழியெல்லாம் வந்து பாருங்க எல்லாம் நட்டெல்லாம் வச்சுருக்கு. மற்றது கும்பம் எல்லாம் வச்சுருக்கு. உள்ளே போய் பார்ப்போம் சரியா என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. பாருங்க மக்களை வந்து அவன் சொந்தக்காரெல்லாம் பாருங்க இப்போ தான் வெறியினம். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாச்சா பொண்ணுண்ட வீட்டை இங்கெல்லாம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி வந்து. இதில் பாருங்க நேம் ஸ்டிக்கர் தீபா வித்தி என்று சொல்லி வந்து 22ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 என்று சொல்லி பாருங்க வந்து இதில் ஒரு நேம் ஸ்டிக்கர் வந்து அடிச்சுக்கிறோம். இதான் மக்களே சாமியாரை பாருங்க என்ன மாதிரி வந்து உள்ளுக்குள்ள தட்டெல்லாம் வச்சுக்கணும்னு சொல்லி இங்கேருந்து கொண்டு போகிறதுக்கு. நாங்கள் இப்போ வீட்டுக்கு வெளியில் வந்துட்டோம் சரியா. வீட்டுக்கு வெளியில் வந்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு பின் சைடு, வெளியில இல்லை பின் சைடு சரியா. இங்கெல்லாம் பாருங்க பந்தல் போட்டிருக்கோம். நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி வந்து போட்டெல்லாம் வச்சுக்கணும் சரியா. நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. கும்பத்துக்கு மாலையெல்லாம் போடினோம். இவங்களாம் பொண்ணுண்ட அப்பா. அண்ணாக்கு என்ன பேர்? இந்தா ரைட். என்ன பேர் உங்களுக்கு? செல்வ விநாயகம். இவற்ற மகளுக்கு தான் இன்றைக்கு திருமணம். இப்போ பாருங்க மக்களே வந்து இப்போ வந்து விளக்கு வந்து கொளுத்தி நம்ம அம்மா அப்பாவும் சேர்ந்து பொண்ணுண்ட அம்மாவும் பொண்ணுண்ட அப்பாவும் சரியா. ரைட், ஓகே ஓகே ரைட். சரி.
இங்கே பாருங்க வந்து தோலம் வந்து இன்னும் வலிக்கிட்டே இல்லையா? ஆள் வந்து பாருங்க கொஞ்சம் இப்போ தான் வந்து குறி வைக்கிறார். இருந்தா நாங்கள் வந்து கூப்பிட கூப்பிட பிஸியாக நிற்கிறார். அவன் என்னென்ன பார்த்தா குறி வைக்கிறார் நெத்தியில் திருநூறு குயிக்கா அங்கே பார்த்து நிற்கிறேன் ஃபோட்டோகிராஃபர். தோழன் இப்போ பாருங்க வந்து விளக்கு கொளுத்துறாரு. தட்டு கொண்டு வைப்பேன். அம்மா வந்து தலைப்பை வந்து தூக்கி கொடுக்க போகிறாங்க தோழனுக்கு.
அப்படி இங்க பாருங்க, கொஞ்சம் இங்க பாருங்க. அம்மா அம்மா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்க, கொஞ்சம் இங்க பாருங்கம்மா. தோல் இங்க பாருங்க, கண்ணோட இங்க பாருங்க. அம்மா பாருங்க, இங்க பாருங்க. அம்மா கிட்ட போய் கொடுங்கம்மா, அப்படியே கிட்ட போய் கொடுங்கம்மா. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரெண்டு கையில பிடிக்கணுமா அதை?
சரி ஓகே, தோழன் இப்போ வலிக்கிட்டார். அதாவது மாப்பிள்ளோட போகிறதுக்கா தோழன்.
நேரம் பாருங்க, இங்க பாருங்க.
இவ்வளோ இருந்த மக்களை பார்த்தீங்கன்னா தட்டு இப்போ கொண்டு வைப்பேன். மரீனம் மரீனம் வெளியில் வெறீனம் காரில் போகிறதுக்கு, மாப்பிள்ளோட போகிறதுக்கு. கார் வந்துடுதா?
நீங்க அப்படி பின்னுக்கு ஏறுங்க, மேடம் பின்னுக்கு ஏறுங்க.
காரில் ஏறாரா தோழன்?
தோழன் முன்னுக்கு ஏறுங்க. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஸ்லோவாடி ஸ்லோவாடி ஸ்லோவா.
ஓகே, இப்போ வந்து மாப்பிள்ளை விட பாருங்க கார் போகுது. நாங்களே இப்போ மக்களை வந்து அதாவது மாப்பிள்ளை விட வந்தாச்சு. மாப்பிள்ளை விட வந்து என்னென்ன மாதிரியான விஷயம் கிடக்குன்னு பார்க்க போகிறோம். இதான் மக்களே மாப்பிள்ளை விட பாருங்க வந்து அதாவது திக்கம் நாச்சிமார் கோவிலடி பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீடு இருக்குது. நாங்கள் வங்க நிற்கிறோம். முன்னால் பாருங்கள் வந்து அதாவது பொண்ணு வீட்டை வந்து என்ன மாதிரி வந்து சோர்ஜெல்லாம் வச்சு நம்ம அதே மாதிரி தான் மாப்பிள்ளை வீட்டையும் பாருங்க கும்பமெல்லாம் வச்சு வாழை மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொங்க வீடு கிடக்கு. இப்போ விளக்கு வந்து கொளுத்தியாச்சுன்னா நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் வேறு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. திருப்பூருக்கு அம்மா அப்பா கூப்பிட்டு நாங்கள் ஒரு கால் விளக்கு வந்து கொளுத்தி காட்டுவோம் உங்களுக்காண்டியா. இப்போ மக்களை வந்து அதாவது பொண்ணுண்ட வீடு இருந்து தோழன் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டை வருது காரில் தட்டு வந்து கொண்டு வரணும். பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு சொல்லி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படி சத்தக்கார அப்படி வாங்க, சத்தக்கார அப்படி வாங்க.
தோழன் பாரர் இறங்கி
அப்படி கார் எடுக்கிறீங்களா எங்களை?
தட்டு வாங்க போயினோம். உள்ளே போயினோம் சாமி அறைக்கு. ரைட்,
இதை வாங்க.
இங்கே பார்த்து, இங்கே பார்த்து.
இப்போ மக்களை பாருங்க, மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு போர்வை ஒன்று போட்டு தலையில் பால் வைக்க வந்து கொண்டு வைப்பேன். சரியா?
மேலே
தலைக்கு மேலே கண்ணை மூடாமல்.
மறைக்காம
ரைட். வெத்தில குடிக்கணும் மாப்பிள்ளைக்கு.
அப்படி இங்கே பாருங்க மாப்பிள்ளை, இங்கே பாருங்க,
ரெண்டு கையாலையும் பாருங்க.
இங்கே பார்க்கணும்.
இந்த இடத்துலாம் பால் வைக்க போயணும்.
அப்படியே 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 போய் அதால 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 இப்போ அதால
இப்போ வந்து பாருங்க வந்து இந்த பால் வைக்கிற இடத்துல சின்ன ஒரு கும்பம் ஒன்று வச்சுக்கணும் இல்லை, அதில் வந்து விளக்கு கொளுத்தினோம். அப்பா கொளுத்துட்டார், நாங்கள் அம்மா நிற்கிறேன். இப்போ அம்மா வந்து கொளுத்த போகிறாங்க, அதாவது மாப்பிள்ளைன்ற அம்மா குத்து விளக்கு. தேங்காய் உடைக்கிறார் மாமா. பால் இப்போ எடுத்து மாப்பிள்ளைன்ற தலையில் வைக்கிறார்.
மூணு தடவை, மூணு தடவை கண்ணு வெட்டி கொண்டு இங்கே பார்க்கணுமா?
3 தரம் பால் வைக்கணும்.
அப்படி இங்கே பாருங்க ஃபுல்லாக. அம்மா இங்கே பாருங்க, அம்மா இங்கே பாருங்க.
தோயா வாக்குற இடத்துக்கு வந்தாச்சு.
காண காண.
இப்போ வந்து பாருங்க மாப்பிள்ளைக்கு தோயாக்க போயிடணுமா. பாருங்க வந்து தோழன் இப்போ தோயா வாக்குறாரா. 3 தரம் பார்க்கணும். கொஞ்சமாக வார்த்தை காணும், எனக்கு வாக்க தெரியல. சிலர் வந்து அப்படியே அந்த தண்ணி வாக்குற கோப்பா ஃபுல்லாக அப்படி எடுத்து பார்ப்பினோம்.
மாப்பிள்ளை பார்த்து கொண்டு இங்கே பாருங்க.
அப்படி வாக்கணும் மட்டும் இல்லை, சுமார் கொஞ்சம் எடுத்து பார்த்தாலும் ஓகே அந்த முறைக்கு. இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவும் சேர்ந்து வந்து பாருங்க மாப்பிள்ளைக்கு வந்து தண்ணி வாக்க போயினோம். சேம் டைம் பார்ப்பினோம். சரியா?
அம்மா இங்கே பாருங்க, அம்மா இங்கே பாருங்க, அம்மா இங்கே பாருங்க.
கடைசியாக வாக்கினோம். இதுவும் அப்படி தான், கடைசியாக பார்க்கணும் மட்டும் இல்லை, ஒரு முறைக்கு சும்மா வந்து இப்போ கடைசியாக வந்து எடுத்தால் அந்த வீடியோ ஃபோட்டோகிராஃபர் ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி
ரைட். மூணு நேரம் பாருங்க, மூணு நேரம் பாருங்க.
தேவைன்னா நாங்கள் ஃபஸ்ட்டும் பார்க்கலாம்.
அப்பா அம்மா மூணு நேரம் பாருங்க. அள்ளி பாருங்க, எம்பிங்க பாருங்க.
இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிள்ளைக்கு பால்லாம் வச்சு துவையெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள் வெளிக்கிட்ட போகிறார். அதுக்கிட்டே இப்போ நடக்குது. இவராக வந்து என்னை கூப்பிடுவார். சரியா? என் ஃப்ரெண்டு வந்து உங்களை தெரியும் நினைக்கிறேன். முதல்ல வந்து சில ஒன்று ரெண்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. என்ன லம்போ ஆள பேர் வந்து லம்போ.
கண்டிப்பா.
இவர்கிட்ட சொந்த அக்காவுக்கு தான் வெட்டிங் சரியா?
அக்கா இல்லை தங்கச்சிடா.
தங்கச்சியா?
தங்கச்சி.
ஆட கடவுளே, சாரி மக்களை வந்து உண்மையாக வந்து இவர்கிட்ட தங்கச்சிக்கு தான் வெட்டிங் சரியா? நான் வந்து நினைக்கிறேன் மாறி சில சொல்லியிருக்கலாம். இல்லை இல்லை அப்படி சொல்லலை நான்.
அடுத்தது அடுத்தது எனக்கு.
அடுத்த இவர் தான் மீட்டிங் வந்து என்னோட படித்தவர், ஆட்ட தங்கச்சி தான் மீட்டிங் சரியா? சரி மக்களை, ஓகே. அடுத்தது வந்து என்னென்ன மாதிரியான விஷயம் நடக்கிற பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து எங்கள்கிட்ட சேனலை பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றது எங்களோட வீடியோவில் வந்து நிறைய நிறைய பழைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் இருக்குது, அதையும் தொடர்ச்சியாக பாருங்க. நாங்கள் வந்து மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோலாம் போடுவோம். என்ன இதெல்லாம் முடிஞ்சு போட்டு நாங்கள் இப்போ அடுத்தது வந்து மண்டபத்துக்கு போய் என்னென்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்க்க போகிறோம் சரியா? இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிள்ளை விட்ட வேறுங்க வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து குடிக்கணும். அந்த சொந்தக்காரர்கள் நினைக்கணும். இப்போ மாப்பிள்ளை வலிக்கிட அப்படின்னு டைம் இருக்குது, அதால் இப்போ காலையில் எல்லோரும் சாப்பிடணும் தானே, அதால் அப்படி. ஓ நிலுவார் இருக்கட்டும், அடுத்து போட்டு சாப்பிடுவோமா? அவன் சொந்தங்கள் எல்லோரும் சாப்பிடணும். இதில் வேறுங்க நேமி ஸ்டிக்கர் இதுலேயும் பாருங்க அடிச்சிருக்குது. அவ வெட்டிங்கன்னு சொல்லி திவாகர் வித்திஹா என்று சொல்லி வந்து இதுலேயும் பாருங்க வந்து போட்டிருக்கணும். இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா வந்து மாப்பிள்ளை வந்து வலிக்கிட்டார் சரியா? பாருங்க வந்து வலிக்கிட்டுலாம் மறுபடியும் அணைக்கிறார். இங்கே தோழன் நினைக்கிறார். ரைட், இனி அடுத்த கட்ட விஷயங்கள் வந்து என்ன மாதிரி நடக்குன்னு பார்ப்போம். இப்போ மாப்பிள்ளைன்ற தனி ஷோட்ஸ், அதாவது ஸ்டைலிஷ் ஷோட்ஸ் அடிக்கணும் ஸ்டூடியோராக்கள். இப்போ வந்து சாமி தட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவும் மாப்பிள்ளையும் கும்பிடினம். அடுத்தது மக்களை வந்து இப்போ ஆசீர்வாதமாக போகிறார் மாப்பிள்ளையா. அம்மாண்ட அப்பாண்ட காலையில் விழுந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை இப்போ ஆசீர்வாதமாக போகிறார். இதே மாதிரி பொண்ணு வட்டி நடக்கும். ஆனால் நாங்கள் வந்து அங்கே போயிடல, அது என்ன சீக்கிரம் இங்கே ஒரு ஆள் தான் நிற்கிறோம், அதால் சமாளித்து தான் எடுக்கணும். இதே மாதிரி தான் அங்கேயும் நடக்குமா? கண்ணமும் கண்ணமும் முடியணும்.
அம்மா அம்மா கிட்ட முடியுமா கொஞ்சம் பண்ணிடு. அப்படி இஞ்சி பாருங்க, மூணு இஞ்சி பாருங்க.
மாப்பிள்ளைன்ற அம்மா அப்பா சோதரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிற்கணும் ஃபேமிலி. இப்போ வந்து தோளம் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு தலப்பை வந்து எடுத்து போட போகிறார் சரியா?
அப்படி பக்கத்தால் கொண்டு வந்து போடுங்க.
அடுத்தது மாப்பிள்ளை போட போகிறார் தலப்பா தோழனுக்கா. ரைட், தோழனுக்கு போட்டாச்சு.
ரைட், போட்டு அப்படி கையை வங்காள் பக்கத்தில் வந்தாங்க பின்னால்.
ரைட், போடுங்க.
தோழன் மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மாலை போடுறார்.
அப்படி எப்படி சொல்லி பாருங்க.
இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா தட்டு கொண்டு போயினோம். சரியா? அதாவது மாப்பிள்ளையை வந்து அழைச்சி கொண்டு மண்டபத்துக்கு கொண்டு போயினோம்.
நீங்கள்
பாருங்கள் வந்து 5 பேர் வந்து தட்டு கொண்டு போயினோம்.
அம்மா நீங்கள் அங்கே போறீங்களா?
மாப்பிள்ளையும் தோழனும் ரெடி. இவ்வாறு சேர்த்து 5வது பேர், 5 தட்டு. இங்கால ஒரு ஆள் நிற்கிறான், இங்கால ஒரு ஆள், அங்கால 3 பேர், மொத்தம் வந்து 5 பேர். சரி மக்களே, இப்போ வந்து பாருங்கள் வந்து மாப்பிள்ளையும் தோழனும் போயினோம். அதுக்கு பின்னால் தட்டுக்கார போவினோம். இப்போ காரில் ஏற்றி கொண்டு மண்டபத்துக்கு கொண்டு போயினோம். சரியா? மாப்பிள்ளையை எல்லாரும் போய் இப்போ வாசலில் போய் நிற்பினோம். நீங்கள் யாருன்னா? நீங்கள் வந்து யார் மாப்பிள்ளைக்கு?
மாப்பிள்ளைக்கு வந்து மாமன், சொந்த மாமன், தாய் மாமன், தாமரை செல்வன்.
மாமன், சொந்த மாமன். ஓகே. என்ன பேர்? என்ன பேர் உங்களுக்கு? தாமரை செல்வன். ஓகே. எப்படி சந்தோஷமாக இருக்கா உங்களுக்கு வந்து?
ஓ, நல்ல இனிமையாக இருக்கு.
சந்தோஷமா. சரி சரி, ஓகே, நன்றிண்ணா. Okay okay okay. இங்கே பாருங்க, எல்லாரும் வந்து லைன் நினைக்கணும். மஞ்சால வாசலில் அப்படி அனுப்பினோம். நாங்கள் வெளியில் போவோமா?
ரைட், கிட்ட
வரி நம்ம இப்போ மாப்பிள்ளையும் தோழனும் பார்த்தீங்கன்னா
அப்படியே அப்படியே இங்கே தட்டுக்கார அப்படியே சைடாக வாங்க.
சேர்ந்துல மாரி தட்டுக்காரெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பின்னால் நினைக்கணும். இங்கே பாருங்கோ, அவன் சொந்தக்காராக்கள் நினைக்கணும் சுற்றி. இந்த கார்லாம் போகணும். சரியா?
கொடுங்க அழகு.
ஆழத்தை போயிடணும் மக்களை. வேறவங்க வந்தால் அதாவது மாப்பிள்ளை வந்து மண்டபத்துக்கு போகிற நேரம் பார்த்தீங்கன்னா ஆளாத்து வேணும் பாருங்க.
கிட்ட தாங்க ரெண்டு
ரைட், இப்போ பொட்டு வைக்கணும். ஓகே ரைட், சேர்ந்து வெறியணும்.
அப்படியே வாங்க. இதான்
இன்றைக்கு மக்களே நல்ல ஒரு கிளைமேட் பாருங்க. இந்த பெருசாக வந்து வெயில் இல்லை, அதால் வந்து உண்மையில் பார்க்க நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை.
போடுங்க போடுங்க அப்படியே.
காரில் மாப்பிள்ளை ஏறுறார். ரைட், தோழன் ஏறியாச்சு.
தட்டுக்காரர் ஒரு ஆள் அதுக்கு இருக்கலாம்.
இங்கெல்லாம் வந்து இந்த தட்டு கொண்டு வராங்க பாருங்க வந்து இன்னொரு காரில் வந்து பின்னால் ஏறினோம். இங்கே நினைக்கணும் பின்னுக்கா. நாங்கள் இனிமேல் மக்களே மண்டபத்துக்கு போய் பார்ப்போம். சரியா? நாங்களும் இப்போ மக்களை வந்து அதாவது மண்டபத்துக்கு வந்துட்டோம். இதான் மக்களை பாருங்கோ, மாலை சந்தி பிள்ளையார் கோவில் திருமண மண்டபம். உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஏற்பாடும் வந்து எல்லாம் செய்யலாம் மடி வச்சுக்கணும். நான் உங்களுக்கு ஹோல் இருக்க வடிவை காட்டுறேன். சரியா? இதுதான் வெளி அமைப்பு, மண்டபத்தினுடைய வெளி அமைப்பு.
மாப்பிள்ளையாக வந்துட்டு நம்ம கோலுக்கு. பொண்ணு வந்து ஏற்கனவே வந்து மண்டபத்துக்குள்ளே நிற்கிறா. சரியா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்தவர் சேர்ந்து சேமா வெறியினம். மாப்பிள்ளைன்ற சொந்தங்கள் எல்லாரும் வெறியினம் பின்னால் கட்டு கொண்டு வரார்கள். தோழன் இப்போ பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு அந்த தண்ணி மாதிரி தெளித்து பாருங்க ஒரு சம்பிரதாயம் செய்வேனாமா. மணவரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியா. இங்கால மேளவாதியாக்கள் எல்லாம் நிற்கணும். முன்ன பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வாரார். இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா ஆலாதீனமா பாருங்க, மாப்பிள்ளைக்கு ஆலாதீனம், மாப்பிள்ளைக்கும் தோழனும் சேர்த்து மாப்பிள்ளை வாரார் உங்களுக்குள்ள மணவரைக்கு வெறியினம் வந்தியில் இருக்க வேண்டியா. இங்கே பாருங்க இந்த நாசரம் வாசிக்கிறார்கள் நினைக்கிறோம். இப்போ மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்து காப்பு கட்டி முடிச்ச பிறகு பொண்ணு வந்து பாருங்க மணவரைக்கு வாரா. சின்ன ஒரு பூக்கத்தை வந்து கொடுப்பா பாருங்க. இப்போ மக்களே பொண்ணுக்கு காப்பு கட்டுறான். இப்போ வந்து தூரத்தாரி வந்து இப்போ ஆசீர்வாதம் வாங்குற கொண்டு போயிடணும்.
சரவணபவன் நாம்ன புத்திராய திவாகர் நாம்னே இமாம்பராய. முகூர்த்த வேளையிலே கந்தையா என்புடைய பேத்தி பூட்டியாரும் பரஞ்சோதி என்புடைய பேத்தியாரும் செல்வவிநாயகன் என்புடைய புத்திரியுமாகிய திருநெல்வேலி வித்திகா என்று சொல்லப்படுகின்ற இந்த கன்னிகையை சின்னத்தம்பி என்புடைய பூட்டினாரும் சபாரத்னம் என்புடைய பேரனாரும் சரவணபவன் என்புடைய புத்திரனுமாகிய திவாகர் என்று சொல்லப்படுகின்ற இந்த மணமகனுக்கு இந்த சுபதினத்திலே இந்த சுமூர்த்த வேளையிலே எல்லாம் வல்ல வல்லவாம்பிகா சமேத வரதராய விநாயகப் பெருமான் சாட்சியாகவும் பார்வதி பரமேஸ்வர பெருமான் சாட்சியாகவும் 30 முக்கோடி தேவர்கள் சாட்சியாகவும் வல்லிபுர ஆலயத்திலிருந்து திருவருளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீதேவி பூமிதேவி சகித நாராயண பெருமான் சாட்சியாகவும் செல்ல சன்னதி பதியிலே வீற்றிருந்து திருவருளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற மகாவல்லி கஜாவல்லி சமேத முருகப்பெருமான் சாட்சியாகவும் இங்கே அக்னி சாட்சியாகவும் இவருடைய குடும்ப தெய்வங்கள் குல தெய்வங்கள் சாட்சியாகவும் இந்த சபையில் உள்ள தெய்வ பிராமணர்கள் பெரியோர்கள் உற்றார்கள் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரும் சாட்சியாகவும் இந்த சுமூர்த்த வேளையிலே வித்திகா என்று சொல்லப்படுகின்ற இந்த கன்னிகை திவாகர் என்று சொல்லப்படுகின்ற இந்த மணமகனுக்கு இப்பொழுது கன்னிகாதானம் செய்து தரப்பட இருக்கின்றது.
அப்படி வளமுங்கோ தேங்காய் உடையுங்கோ.
கன்னிகா சம்பன்னா கனகாபரணீபிதா
கன்னிகாதானம் சமர்ப்பயாமி.
ஓம்
மக்களை பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இப்போ தாலியடி முடிஞ்சுது. நாங்கள் வந்து இப்போ பெரும்பாலும் வந்து இப்போ நல்ல நல்ல ஷார்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் கவர் பண்ணி எடுத்துக்கிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட வந்து நாங்கள் இப்போ வெளியில் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மோட்டர் சைக்கிள் மற்றது எவ்வளோ பெரிய கார்லாம் நிற்கிற வேறங்க நான் உங்களை காட்ட போகிறேன். சரியா? நிறைய மோட்டர் சைக்கிள் நிற்கிது. சரியா? அது மட்டும் இல்லை, அங்கால பார்த்தீங்கன்னா காருகள், ஆட்டோக்கள், கைஸ் வாகனங்கள் எல்லாமே நிற்கிது. நான் உங்களுக்கு சுற்றி ஒரு ரவுண்ட் ஒன்று காட்டுறேன். சரியா? அப்படி நாங்கள் பார்த்துக்கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் இந்தியாவிலையும் பாருங்க எவ்வளோ பேருண்டா. நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு 500 பேர் குறையாது மண்டபத்துக்குள்ளே இருக்கிறாங்க மட்டும். நிறைய பேர் வந்து நிற்கிறோம். இந்தியாவில் வந்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே பார்த்து கொண்டு போகலாம். பாருங்கள் எவ்வளோ பைக்கெலாம் நிற்கன்னு சொல்லி. இந்தியாவில் அப்படியே பின்னுக்கு போய் பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாக அப்படியே வாகனம் தான் கூட, கார்கள் அதில் அப்படி பார்த்தீங்களோ? ரைட், ஓகே, சரி. அதாவது மக்களை வந்து ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டை வந்து ரெண்டால ஒரு சில விஷயம் வந்து கவர் பண்ண முடியலை. என்ன காரணம் என்றால் நான் தனி தான் வந்தேன், நான் அதெல்லாம் ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. இன்னும் வந்து கூப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டு தான், அதாவது லம்பு தான் கூப்பிட்டவர். அப்போ வந்து அவர் எங்கே நிற்கிறாரோ அங்கே நான் நிற்க முடியும். அப்போ ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. அவர் அப்போ பொண்ணோட இருந்து மாப்பிள்ளோட வந்தால நான் அங்கே இருந்து அப்படியே முடிச்சுக்கொண்டு அப்படியே நான் மண்டபத்துக்கு வந்துட்டேன். சரியா? அதால் வந்து சில சில விஷயம் வந்து எடுக்கலாம் போயிட்டுது. என்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இந்த தனியை வந்து பொம்பளையை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த இது ஒன்று அடிப்பேன். என்னென்னா அந்த ஃபோட்டோ ஷூட், அதாவது ட்ரெஸ்ஸிங்கன்னு சொல்லுவேன். சரியா? இங்கே வந்து அப்படின்னு சொல்லுவேன், ட்ரெஸ்ஸிங்கன்னு சொல்லுவேன். அந்த விஷயம் வந்து அந்த ஸ்டைல்கள், அதாவது இந்த பொண்ணை வந்து அந்த பாட்டுக்கு வந்து ஒரு தனி ஒரு பாட்டுக்கு வந்து அடிப்பினோம். அது வந்து இந்த ஸ்டூடியோக்கள் அடிப்பினோம். அது வந்து நான் உங்களுக்கு காட்டலாம் போயிட்டுது. என்ன வந்து டைம் ஆகிடுச்சு, அதால் வந்து அந்த விஷயம் வந்து மிஸ் ஆகிடுச்சு. சரியா? அதோட வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டை வந்து அந்த அம்மா அப்பா வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கி அதோட வந்து அப்படியே தோழி வந்து அப்படியே அந்த என்ன நெட் போட்டு அப்படியே கூடி கொண்டு வர விஷயம் மட்டும் தான் இருக்கும். வேறு ஒன்றுமே பெருசாக வந்து பொண்ணோட இருக்காது. மாப்பிள்ளை வீட்டு தான் நிறைய வேலைப்பாடு. அதாவது பால் வச்சு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்க வாத்து ஒலிக்கெடுத்து அது பூரா வந்து அப்படியே மனோராகி வருவார். அதால் வந்து நாங்கள் ரெண்டாம் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி மக்களை வந்து உங்களோட வீட்டையும் வந்து எப்படியான ப்ரோக்ராம் செய்யணுமான்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களா? சாரி, ப்ரோக்ராம் இல்லை, இதே மாதிரி வந்து உங்களோட வீட்டையும் வந்து எப்படி வந்து இந்த விசேஷங்கள் நடக்கல வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து மக்களை வந்து எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. அதில் வந்து நான் ஒரு முடிஞ்ச வரை வந்து கவர் பண்ணியிருக்கிறேன். இதோட வந்து வடிவாக வந்து இன்னும் எடுப்போம். ஆனால் வந்து என்னென்னால் கொஞ்சம் வந்து அந்த டைம் கொஞ்சம் காணாம போயிட்டு தான் விஷயம் வந்து வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. மற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க. மற்றது எங்கள் சேனலுக்கு முதல் முறை யாராவது வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு விஷயங்கள் நடக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சாப்பாடு விஷயங்களை காட்ட போகிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு அம்மா அப்பா, மாப்பிள்ளை அம்மா அப்பா வந்து ஃபேமிலியாக நிற்கிற ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம் வந்து எடுத்து போட்டு நாங்கள் இனி எடுக்கிற வேண்டியான். சரி வாங்க பார்ப்போம். இப்போ மக்களை நாங்கள் வந்து அதாவது சாப்பாட்டு இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க வந்து எல்லாரும் இப்போ சாப்பிடினா இப்போ மக்களை பாருங்க, குரூப் படம் அடிக்கணுமா, அதாவது மாப்பிள்ளைண்ட பொம்பளைண்ட சொந்தக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குரூப் படம் அடிக்கணும். இப்போ மக்களை பார்த்தீங்கன்னா அதாவது மாப்பிள்ளைண்ட அம்மா அப்பா நிற்கணும் பாருங்க, மணவரையில் குரூப் படம் அடிக்கணும். இப்போ வந்து பொண்ணுண்ட அம்மா அப்பா நிற்கணும், மணவரையில் குரூப் படம் அடிக்கணும். மாப்பிள்ளைண்ட அம்மா அப்பாவும் பொண்ணுண்ட அம்மா அப்பா நிற்கணும் பாருங்க, அதாவது சம்மந்தி மேல் பொண்ணு மாப்பிள்ளைண்ட. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது வந்து இந்த அதிபர்ட்ட மகளுக்கு வந்து என்ன மாதிரி வந்து இந்த திருமணம் நடந்ததுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது வீட்டில் இருந்து ஆரம்பித்து ஒரு மண்டபத்தில் போய் வந்து என்ன மாதிரி வந்து நடக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு முடிஞ்ச வரை நான் காட்டியிருப்பேன். சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆகி போய்ட்டு ஒன்றும் செய்யலாம் போயிட்டு இருந்தால் இப்போ நான் தனி ஒரு ஆள் தானே வந்து அப்போ சமாளித்து அடுத்து நான் மற்றபடி வந்து இப்போ முக்கியமான விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. மேடம் இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்ற மக்களை வந்து ஒரு விஷயம் சொல்லணும், உங்களோட வீட்லேயும் வந்து இப்படியான விசேஷம் நடக்கவே இல்லை எங்கே சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து எடுத்து போட்டு எடிட் பண்ணி போட்டோம்னா நீங்கள் வந்து ஒரு நாளே வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.